இந்த SIR form நீங்க ஃபில் பண்ணலைன்னா உங்களால ஓட்டே போட முடியாது.
என்ன சொல்ற?
இப்ப tamilnaduல SIR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு ஆபீசர்ஸ் இந்த மாதிரி ரெண்டு ஃபார்மும் உங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. இந்த ஃபார்ம்ல மேல பார்த்தோம் அப்படின்னா உங்க போட்டோ, உங்க டீடைல்ஸ், உங்க வாக்குச்சாவடி டீடைல்ஸ் எல்லாமே ஃபில் ஆகியே தான் வரும். என்னோட ஃபில் ஆகியிருக்கு, நான் பிளாக் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்து நீங்க ஃபில் பண்றப்ப இந்த காலம்ல உங்களோட பேசிக் டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்க பிறந்த தேதி, உங்களுடைய ஆதார் நம்பரு, அதுக்கு பிறகு உங்க மொபைல் நம்பரு, உங்க அப்பாவோட இல்லைன்னா கார்டியனோட பேரு, அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, உங்க அம்மாவோட பேரு, அடுத்து அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தா கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா உங்க ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்டோட பேரு, அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், இதுவும் ஆப்ஷனல் தான். அடுத்துதான் பிரச்சனையே, கீழே லெஃப்ட்ல ஒரு பாக்ஸும் ரைட்ல ஒரு பாக்ஸ்லையும் டீடைல்ஸ் வந்து இருக்கும். இதே SIR 2002 2005 வந்து நடந்துச்சு. அந்த நேரத்தில் உங்க பேர் SIRல இருந்து நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க லெஃப்ட்ல இருக்கிற காலத்தை மட்டும் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி என்ன மாதிரி நீங்க வந்து இப்பதான் 2002க்கு பிறகுதான் ஓட்டே போட ஆரம்பிச்சிருக்கீங்க, 2002 SIRல உங்க பேர் இல்லை அப்படின்னா நீங்க ரைட்ல இருக்கிற டீடைல்ஸ் மட்டும் ஃபில் பண்ணணும். லெஃப்ட் இல்லைன்னா ரைட், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் ஃபில் பண்ணணும். இந்த ரெண்டையுமே நீங்க ஃபில் பண்ண தேவை இருக்காது யாரா இருந்தாலும். அதே மாதிரி இந்த 2002ல நடந்த SIR ஓட டீடைல்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்னாக்கா அதுக்காகவே ஒரு கவர்மெண்டோட வெப்சைட் இருக்கு. வெப்சைட் லிங்க் கடைசியில் நான் சொல்றேன். அதுல போய்க்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க சட்டமன்ற தொகுதியோட பேரு, நம்பரு, பாகம் எண், வரிசை எண் எல்லாமே அந்த வெப்சைட்ல இருந்து உங்களால எடுத்துக்க முடியும். இப்போ ஒருவேளை நீங்க வந்து எல்டரா இருக்கீங்க, 2002லயே ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா லெஃப்ட்ல வந்து ஃபில் பண்ணணும். இதுல ஃபர்ஸ்ட் உங்களோட பேரு, அடுத்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்து உங்க அப்பாவோட பேரு, உங்க அப்பாவோட உறவு முறை அதாவது தந்தை அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியோட பேரு, சட்டமன்ற தொகுதியோட நம்பர், பாகம் எண் அண்ட் வரிசை எண், இதெல்லாமே நான் சொல்ல போற வெப்சைட்டை பார்த்து நீங்க வந்து ஃபில் பண்ணிடலாம். இல்ல உங்கள்ட்ட டீடைல்ஸ் அந்த ஓட்டர் ஐடி இருந்தா அதை பார்த்து நீங்க ஃபில் பண்ணிடலாம்.
ஓகே.
ஒருவேளை நீங்க என்ன மாதிரி 2002ல ஓட்டெல்லாம் போடல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட போறீங்கன்னா இந்த இடத்துல உங்க அப்பாவோட டீடைல்ஸோ இல்ல உங்க தாத்தாவோட டீடைல்ஸோ வந்து ஃபில் பண்ணணும். இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் பெயரு, இந்த இடத்துல உங்க அப்பாவோட பேரு, அதே மாதிரி உங்களோட அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், உங்க அப்பாவோட அப்பா உறவினரின் பெயர் அப்படின்னு வர இடத்துல உங்க தாத்தாவோட பேரு, அவருடைய தகப்பன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு இதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியோடைய டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து ரைட் சைட்ல ஃபில் பண்ணிடணும். கீழே சைன் போட்டீங்கன்னா கீழே கடைசியில BLO officer வந்து சைன் வந்து போட்டுருவாரு. இந்த மாதிரி ரெண்டு காப்பி இருக்கும். ஒண்ணுல நீங்க ஃபில் பண்ணிட்டு அவர்கிட்ட கொடுத்தணும், ஒண்ணுல கீழே அவரோட சிக்னேச்சர் வாங்கி நீங்க வச்சுக்கணும். இந்த ரெண்டாவது ஃபார்மை நீங்க சைன் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். Because voter லிஸ்ட்ல உங்க பேர் வரலன்னா இதுதான் உங்களுக்கான ப்ரூஃபா இருக்கும். ஸோ கண்டிப்பா சைன் வாங்கி நீங்க வந்து வச்சுக்கணும். அண்ட் மேல உங்களோட புது போட்டோ ஒன்று வந்து ஒட்டிடணும். இது மட்டும் இல்லாம இதை கொடுக்குறப்ப பர்த் சர்டிஃபிகேட் மாதிரி 13 டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒன்னு நீங்க BLO officer கேட்டாங்க அப்படின்னா கொடுத்துக்கணும். 13ல ஏதாவது ஒன்னு கொடுத்தா போதும், 13லாம் தேவை கிடையாது. அண்ட் இந்த இடத்துல ஃபில் பண்றதுக்கான அந்த 2002 SIR டீடைல்ஸை நீங்க எடுக்கிறதுக்கான வெப்சைட்டோடைய லிங்க் இதுதான். அண்ட் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.